வணக்கம். பாவம் செய்யாதிரு மனமே சித்தர் பாடல் விளக்கம் பாகம் நான்கு. இதற்கு முன் பதிவிட்ட பாகங்களின் இணைப்பு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் பார்த்திடுங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
சந்தேகம் இல்லாத தங்கம் அதை சார்ந்து கொண்டாலுமே தாழ்விலா பொங்கம். அந்தமில்லாத ஓர் துங்கம் எங்கும் ஆனந்தமாக நிரம்பிய புங்கம்.
இதற்கு முன் பார்த்த ஒரு சில சரணங்களில் இறைவனை நினைக்க வேண்டும், இறைவழியை பின்பற்ற வேண்டும் என்பதை சித்தர் தன் மனதிடம் வலியுறுத்தியிருப்பாரு. ஏன் அந்த இறைவனை நினைக்க வேண்டும் என்பதற்கான காரணத்தை இந்த சரணத்தில் விளக்கியிருக்காங்க சித்தர். இவ்வுலகில் நிலையாக இருப்பது இறைவன் மட்டுமே, மற்றவை எல்லாம் நிலையற்றவை. அதாவது இறைவன் சுத்தமான தங்கம் போல் சிறிதும் குறையில்லாதவன், குற்றமில்லாதவன். அப்படிப்பட்ட சுத்தமான இறைவனை கதி என்று நினைப்பவர்களுக்கு என்னாலும் தாழ்வில்லாத மகிழ்ச்சி பொங்கிக் கொண்டே இருக்குமா. இதனைத்தான் சந்தேகம் இல்லாத தங்கம் அதை சார்ந்து கொண்டாலுமே தாழ்விலா பொங்கம் என்ற வரி விளக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இறைவன் முடிவில்லாதவன் என்பதையும் சித்தர் சொல்லியிருக்காங்க. அந்தமில்லாத ஓர் துங்கம் என்ற வரியில் பார்க்கலாம். துங்கம் என்றால் பெருமை. ஆக இறைவனின் பெருமைகளுக்கு முடிவே இல்லை, அது எப்போதுமே பெருகி கொண்டே இருக்கும். எனவே சுத்தமான தங்கம் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும் மற்றும் முடிவில்லா பெருமைகளை கொண்ட இறைவனை நாம் பற்றி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவன் எங்கும் ஆனந்தமாய் நிரம்பியவன், இறைவன் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருப்பவன் என்பதை எங்கும் ஆனந்தமாக நிரம்பிய புங்கம் என்ற வரியின் மூலம் சித்தர் சொல்லியிருக்காங்க. புங்கம் என்றால் உயர்ச்சி. ஆக எங்கும் ஆனந்தமாய் உயர்ந்தவன் இறைவன்.
பாரிலுயர்ந்தது பக்தி அதை பற்றின பேர்க்குண்டு மேவரு முத்தி. சீரில் உயரட்ட சித்தி யார்க்கும் சித்திக்குமே சிவன் செயலினால் பக்தி.
உலகத்தில் உயர்ந்தது பக்தி ஒன்று மட்டும்தான் என்பதை பாரில் உயர்ந்தது பக்தி என்ற வரி விளக்குகிறது. அந்த உயர்ந்த பக்தியை தவிர வேறு எதுவுமே உயர்ந்ததல்ல. ஆக இறைவன் மீது பக்தன் கொள்ளும் அந்த உண்மையான நிலையான உயர்ந்த பக்தி அவனை வீடு பேறு என்ற முக்தி நிலையை அடைய வழிவகுக்கிறது என்பதை அதை பற்றின பேர் கொண்டு மேவரு முக்தி என்ற வரியின் மூலம் சித்தர் விளக்கியிருக்காங்க. முக்தி மட்டுமல்ல, அதற்கு காரணமான அட்டமா சித்திகளும் வாய்க்குமாம். அட்டாங்க யோகத்தினால் அட்டமா சித்திகள் எனும் எட்டு திறமைகளை அடைய முடியும். இவ்வாறு அட்டமா சித்திகள் பெற்றவர்களை தான் சித்தர்கள் என்பார்கள். அதாவது ஆத்ம சாதனையால் சித்தத்தில் தெளிந்த நிலை பெற்று தனது சீவனே சிவன், அதாவது உயிரே இறைவன், இறைவன் எனக்குள்ளதான் இருக்கிறான் என்பதை உணர்ந்த சித்த புருஷர்களுக்கு சிவபெருமானே அஷ்டமா சித்திகளையும் அளித்து அருள்வதாக புராணங்கள் சொல்கின்றன. ஆக அந்த அட்டமா சித்திகளானவை அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசியத்துவம் ஆகிய எட்டுமே அட்டமா சித்திகளாகும்.
ஆக அட்ட என்றால் எட்டு என்று அர்த்தம். அட்டமா சித்திகளின் சிறு விளக்கம் இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். அனிமா சித்தன் தன் உடலை அணு அளவிற்கு சுருக்கிக் கொள்ளுதல். மகிமா தன் உடம்பை மிக பிரம்மாண்டமாக்கி நிற்பது. கரிமா என்பது மிகவும் நுணுக்கமான ஒரு சக்தி. தன் உடலை மட்டுமின்றி பார்க்கும் பொருள்களை எல்லாம் தனது பார்வையாலேயே அதிக எடை கொண்டதாக மாற்றும் சித்தி. லகிமா இலகுவாதல், அதாவது தன் உடம்பை பஞ்சை விடவும் லேசாக இருக்கும்படி செய்தல். இதனால் காற்றில் மிதக்கவும் வானில் பறக்கவும் முடியும் என்பார்கள். மேற் சொன்ன நான்கும் உடம்புக்கானவை, அடுத்து வரும் நான்கும் மனதுக்கானவை. பிராப்தி எந்த பொருளையும் இருந்த இடத்திலிருந்தே அடைவது. பிரகாமியம் எதிர்படும் எந்த பொருளும் தனக்கு தடையாகாமல் இருக்க செய்தல், அதாவது பாறை ஒன்று எதிர்பட்டாலும் அதனுள் புகுந்து செல்லும் வல்லமை. இந்த வல்லமையால் பூமிக்குள்ளும் புகுந்து செல்ல முடியுமாம். ஈசத்துவம் எல்லாவற்றிலும் தனது ஆற்றலை செலுத்தி அவற்றை தன் மனம் போல் நடக்க வைத்தலாகும். தண்ணீரை திரட்டி பெரும் தூண் போல் எழுப்புவது, பெரும் மலைகளையும் நகர்த்தி காட்டுவது ஆகிய சாதனைகளை செய்ய முடியும். வசித்துவம் உலக பொருள்களையும் உயிர்களையும் தன் வயப்படுத்துதலாகும். இதுவே அந்த எட்டு சித்திகள். இறைவன் மீது உண்மையான பக்தி கொண்டால் முக்தி மற்றும் அட்டமா சித்திகள் வாய்க்கும் என்று சித்தர் முதல் மூன்று வரியில் சொல்லிட்டாங்க. ஆனால் இறுதி வரியில தான் ஒரு சூட்சுமத்தை தெளிவுபடுத்துறாரு. யாருக்கும் சித்திக்குமே சிவன் செயலினால் பக்தி, அதாவது நாம் பக்தியின் வசப்படுவதும் கூட இறைவனின் அருளால் தான் நடக்கும் என்பது அவரது திருவாக்கு. இதையே மாணிக்க வாசக பெருமான் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று பாடியிருக்கிறார். ஆக பாவமான செயல்களை செய்யாமல் இருந்தாலே போதும், இறைவனின் திருவடி தொழுது பணிந்து கிடக்கும் பெரும் வரத்தை பெறலாம் என்பதை சித்தர் தன் மனதிடம் தெளிவாக கூறுகிறார்.
அன்பெனும் நன்மலர் தூவி பரமானந்த தேவின் அடியிணை மேவி இன்பொடும் உன்னுடலாவி நாளும் ஈடேற்ற தேடாய் நீ இங்கே குலாவி.
மகிழ்ச்சியான வாழ்விற்கு வழிவகுக்கும் வகையில் இந்த சரணம் அமைந்துள்ளது. எதையெல்லாம் செய்தால் நாமும் மகிழ்ச்சியாக இருந்து பிறரையும் மகிழ்ச்சியாக இருக்க வைத்து இறைவனை குளிர செய்து அவன் திருவடிகளை அடைய முடியும் என்பதை கடுவெளி சித்தர் இந்த சரணத்தின் மூலம் விளக்கியிருக்காங்க. இந்த முதல் இரண்டு வரி அன்பெனும் நல்மலர் தூவி பரமானந்த தேவின் அடியினை மேவி, அதாவது அன்பினை மலருக்கு ஈடாக சித்தர் சொல்றாங்க. அன்பு எனும் அந்த நல்ல மலரினை எல்லோரிடத்திலும் தூவு, எல்லா உயிர்களிடத்தும் அன்போடு இருக்க வேண்டும், மண்ணுயிரையும் தன்னுயிர் போல் நினைக்க வேண்டும் என்கிறார். சாதி மதம் என்ற பிரிவு, மனிதன் விலங்கு என்ற பிரிவு போன்றவற்றால் கடவுள் உனக்கு கொடுத்த அன்பு என்ற உணர்வினை உனக்குள்ளே அடக்கி வைக்காதே. மனிதனிடமும் நாய் பூனை போன்ற மிருகத்திடமும் அன்பு எனும் நல்ல மலரினை தூவி பரமானந்தமாய் விளங்கும் இறைவனின் திருவடிகளை வணங்குவாயாக என்று சித்தர் தன் மனதிடம் கூறுகிறார்.
மேலும் அடுத்த இரண்டு வரியில் என்போடு முன்னுடல் ஆவி நாளும் ஈடேற்ற தேடாய் நீ இங்கே குழாவி என்கிறார். அதாவது உன் உடல் ஆவி இவ்விரண்டையும் முக்தி அடைய செய்ய இறைவனை நினைத்து மகிழ்வோடு இடையறாது அவன் திருவடியை பொருந்தி தியானிக்க வேண்டும். பிறப்பு இறப்பு என்ற சூழலிலிருந்து ஈடேற்றம் காண வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு மனமே நீ உன்னை பழக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை சித்தர் தெளிவாக விளக்கியுள்ளார். ஆக அனைவரிடத்திலும் அன்பாக இருந்து இறைவனை தியானித்து முக்தி அடையும் வழியினை நாடு என்று சித்தர் அவர் தம் மனதிடம் கூறுகிறார்.
ஆற்றரும் வீடேற்றம் கண்டு அதற்கான வழியை அறிந்து நீ கொண்டு சீற்றமில்லாமலே தொண்டு ஆதி சிவனுக்கும் செய்திடிர் சேர்ந்திடும் கெண்டு.
இந்த சரணமும் வீடு பேறு அடையும் வழிகளை தான் எடுத்து கூறுகின்றது. முக்தி பாதையை அடைய மனிதனை செயல்பட விடாமல் தடுக்கின்ற ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலத்தை அடக்கி ஆளும் ஆற்றலை கண்டு கொள்ள வேண்டும். அதனை அடையும் வழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதைதான் ஆற்றரும் வீடேற்றம் கண்டு அதற்கான வழியை அறிந்து நீ கொண்டு என்ற வரியின் மூலம் சித்தர் எடுத்துரைக்கிறார். மும்மலத்தை வெல்லுகின்ற முயற்சியை எவன் எடுக்கிறானோ அதை தான் வீடு ஏற்றம் கண்டு என்பார்கள். அதுதான் ஆற்றல் அல்லது செயல் எனப்படும். மனிதன் வீட்டில் பிறக்கிறான், காட்டுக்கு போகிறான். வீட்டில் பிறந்து மேலான வீட்டிற்கு, அதாவது வீடு பேறு அடைவதே சிறப்பு. ஒரு சில பேர் தன்னுடைய மூலதனத்தை வைத்து தன முயற்சியினால் மாடி வீடு கட்டுவார்கள். எந்த வீட்டிற்கு போனாலும் முக்தி என்ற வீடு பேற்றினை அடைவதே மனித வாழ்க்கையின் உச்சம் என்பது சித்தர் வாக்கு. ஆக இப்படியே வீடு பேறு அடையும் வழிகளை தேடி அறிந்து அதன் வழி செயல்படும் போது பல தடைகள் வரலாம். அவைகளை கடப்பதற்குள் சோர்வு, கோபம் போன்றவற்றிற்கு கட்டுப்படாமல் இருக்க வேண்டும் என்று சித்தர் தன் மனதிடம் வலியுறுத்துகிறார். மனிதன் மனம்தான் மாயை நிறைந்ததாயிற்றே, ஆகையால் எத்தனை வருஷம்தான் நம்ம இப்படியே கஷ்டப்படுவது என்ற சோர்வும் கோபமும் வர வாய்ப்புண்டு. அப்படி வரக்கூடிய அந்த சீற்றங்களை அடக்கி இறைவன் பால் அன்பு நெறி கொண்டு தொண்டு செய்யும் போது வீடு பேறு அடையலாம் என்பதை தான் சீற்றம் இல்லாமலே தொண்டு ஆதி சிவனுக்கு செய்திடு சேர்ந்திடும் தொண்டு என்ற வரி விளக்குகிறது. எனவே இந்த உலகில் பிறக்கும் பிறப்பை ஒழிக்கும் வழியை அறிந்து கொள்ள வேண்டும். வீடு பேறு அடையும் வழியை கண்டு கொண்டு எவ்வித கோபமும் இல்லாமல் மன வெறுப்பும் இல்லாமல் எல்லாம் வல்ல இறைவனுக்கு தொண்டு செய்தால் வீடு பேறு அடையலாம் என்பது சித்தர் வாக்கு.
ஆன்மாவாலாடிடும் ஆட்டம் தேகத்தான்மா அற்றபோதேயாமுடல் வாட்டம் வான்கதி மீதிலே நாட்டம் நாளும் வையில் உனக்கு வருமே கொண்டாட்டம்.
உடலுக்கு உயிர் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சரணத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆன்மாவால் ஆடிடும் ஆட்டம் தேகத்தை ஆன்மா அற்றபோதே ஆம் உடல் வாட்டம். அதாவது மனிதர்களாகிய நாம் பேசுகிறோம், நடக்கிறோம், பல வேலைகளை செய்கிறோம். இது எல்லாம் நம்மளால் செய்யப்படுதா அல்லது நம் உடலால் செய்யப்படுதான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏனென்றால் இவற்றை எல்லாம் நம் ஆன்மா தான் செயல்படுத்துகிறது. ஆன்மா என்பது உயிர். ஆக உயிரால் தான் உடல் செயல்படுகிறது. உயிர் உடலை விட்டு போகும்போது உடல் செயலற்று போகிறது. இதனை மிக தெளிவாக பன்னிரெண்டாவது சரணமான கூட வருவதொன்றில்லை புழு கூடெடு திங்கன் உழவுதே தொல்லை தேடரு மோட்சத்தின் எல்லை அதை தேடும் வழியை தெளிவோரும் இல்லை என்பதில் கடுவெளி சித்தர் விளக்கியிருக்காரு. அடுத்த வரியில் சித்தர் சொல்றாங்க, வான்கதி மீதிலே நாட்டம் நாளும் வையில் உனக்கு வறுமை கொண்டாட்டம். அதாவது வான்கதி என்றால் மேலான வழி. மேலான வழியிலே மேலான நெறியிலே தன்னை உயர்த்தி கொள்ள வீடு பேறு அடைய நாட்டம் இருந்தால் உனக்கு எப்போதும் இன்பமே. ஆக இந்த மனமான மாயை அல்லது இந்த ஆன்மாவை தன் வயப்படுத்தி ஆள முயற்சிக்கும் போது முக்தி அடையும் வழி கிடைக்கும் என்கிறார் சித்தர். இவை மனிதர்களை எப்போதும் இன்பமாய் வைத்திருக்க உதவும். மற்றவையெல்லாம் தற்காலிக இன்பம் மட்டுமே. அதனை கண்டு ஏமாறாதே மனமே என்று சித்தர் கூறுகிறார்.
எட்டும் இரண்டையும் ஓர்ந்து மறையெல்லாம் உனக்குள்ளே ஏகமாய்த் தேர்ந்து வெட்ட வெளியினை சார்ந்து ஆனந்த வெள்ளத்தின் மூழ்கி மிகு களி கூர்ந்து.
இந்த சரணத்தை ஆராயும் போது எட்டும் இரண்டையும் ஓர்ந்து என்ற முதல் வரிக்கு பல விளக்கங்கள் கிடைக்கப்பெற்றன. இதனை சார்ந்த என்னுடைய கருத்தானது, முதலில் இதனை பதம் பிரித்து பார்ப்போம். எட்டும் இரண்டையும் ஓர்ந்து, அதாவது எட்டும் இரண்டும் என்று உம் விகுதியில் இதனை சித்தர் முடிப்பதால் இரண்டு விடயங்களை சித்தர் இங்கு சொல்லியிருக்கிறார் என்பது புலப்படுகிறது. நாலு ஆறு என்று சொன்னதால் தான் நாலு கூட்டல் ஆறு பத்து என்றும் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி என்ற சரணத்தில். ஆனால் இங்கு நேரடியாகவே எட்டும் இரண்டும் என்கிறார் சித்தர். ஆக இங்கு எட்டு என்பது அட்டமா சித்திகளையும் இரண்டு என்பதை வாசி என்ற மூச்சு பயிற்சியில் முக்கியமான இடகலை பிங்கலை என்பதை குறிப்பதாகும். ஆக வாசி எனும் மூச்சு பயிற்சியின் மூலம் என் வகை சித்திகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் சித்தர். மேலும் மறை எல்லாம் உனக்குள்ளே ஏகமாய் தேர்ந்து என்ற வரியின் மூலம் உன்னுள் மறைந்திருக்கும் அனைத்து வேதங்களையும் ஒன்றாய் கற்று தேர்ந்து வெட்ட வெளியாய் திகழும் இறைவனை சார்ந்து ஆனந்த வெள்ளமான முக்தி நிலையில் மூழ்க வேண்டும் என்பதை வெட்ட வெளியினை சார்ந்து ஆனந்த வெள்ளத்தின் மூழ்கி மிகு களி கூர்ந்து என்ற வரியின் மூலம் சித்தர் உரைக்கிறார். பொதுவாகவே பாடல் மற்றும் கவிதைகளின் மீது நம் ஒவ்வொருவரின் பார்வையும் வெவ்வேறாக இருக்கும். அந்த வகையில் இந்த பாடலின் விளக்கம் நான் மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் கிடைக்கப்பெற்றதாகும். இதனையொட்டி வேறு ஏதேனும் தகவலோ கருத்தோ இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். மேலும் உள்ள சரணங்களின் விளக்கம் ஐந்தாம் பாகமாக வெளிவரும். அதுவரை முடிவிலி தழல் வலையொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி. தமிழை தரணி எங்கும் பரவ செய்வோம்.